நடிகர் சிவகார்த்திகேயன் ரஜினி முருகன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு தனக்கு ரெண்டு பிளாக் பஸ்டர் படங்கள் கொடுத்த இயக்குனர் பொன்ராம் டைரக்ஷனில் நடிக்காமல் தர்பார் ஸ்பைடர்னு ரெண்டு ஃப்ளாப் படங்கள் கொடுத்த இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் அவர்களோட மதராசி படத்தில் நடிச்சிருக்கிறார். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் அவர்களோட முந்தைய ஹிட்லிஸ்ட் படங்கள் தான் காரணம். பொன்ராம் டைரக்ஷனில் நடிக்காத காரணம் அவரோட முந்தைய இரண்டு ஃப்ளாப் படங்கள் தான் காரணம். இயக்குனர் ஏஆர் முருகதாஸுக்கும் இயக்குனர் பொன்ராமுக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்னென்னா ரெண்டு பேருமே ஹம்பேக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் மதராசி படத்துக்காகவும் இயக்குனர் பொன்ராம் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கிற கொம்பு சீவி படத்துக்காகவும். நடிகர் சிவ கார்த்திகேயன் மட்டும்தான் வசூல் ரீதியாகவும் நடிகராகவும் முன்னணியில் இருக்கார். ரெண்டு வாரத்துக்கு முன்னால் இந்தியாவில் ஏஆர் முருகதாஸ் அவர்களோட டைரக்ஷனில் சல்மான் கான் நடித்த சிக்கந்தர் படம் பெரும் தோல்வியை சந்திச்சுது. சினிமா ரசிகர்களுக்கு மதராசி படம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கும் ஏஆர் முருகதாஸ் அவர்களோட மதராசி படம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. கம்பேக்காக ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வரணும்னு அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. அதே சமயத்தில் இயக்குனர் பொன்ராம் அவர்களும் கொம்பு சீவி படத்தின் மூலமாக கம்பேக்காக வரணும்.